அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு கணக்கு இரண்டாம் பருவத் தேர்வு 2024 தொகுத்தறி மதிப்பீடு, அதற்குண்டான வினாத்தாள் மற்றும் விடைகள், அதாவது 16/12 அன்று நடைபெற்ற தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் விடைகள். 5 தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்விகள் கேட்டிருக்காங்க ஃபஸ்ட் எடுத்தோடனே. அடுத்து வந்து 5 கோடிட்டிடங்கள், சரிங்களா? தேர்ந்தெடுத்து எழுதுக 5, அடுத்தாக கோடிட்டிடங்கள் 5 கேட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சரியா தவறாக ஒரு 5 கேள்விகள், சரியா தவறாக ஒரு 5 கேள்விகள். அடுத்து பொறுத்துக 5 கேள்வி, பொறுத்துக 5 ஒரே பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்க, அதாவது அடுக்குக்குறி விதிகள். அடுத்து 10 2 மதிப்பெண் கேள்விகள் எழுதணும். அதுக்கு 15 கேள்விகள் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். 21லிருந்து 26, அடுத்து பார்த்தீங்கன்னா 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, சரிங்களா? 15 2 மதிப்பெண் கேள்விகள் கொடுத்துட்டு அதில் 10 கேள்வி எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3 மதிப்பெண் கேள்விகள் 5 கேள்விகள் எழுதணும். எளிய பின்னங்களாக மாற்றுக, ஏறு வரிசை இறங்கு வரிசை, அடுத்து எத்தனை வட்டக்கம்பிகளை உருவாக்க முடியும், அடுத்து வந்து செவ்வக பாதையின் பரப்பளவு, அடுக்குக்குறி விதிகளை பயன்படுத்துறது, அடுத்து வந்து டபிள்யூவோட மதிப்பு கண்டுபிடிக்கிறது, அடுத்து படத்தில் இசட்டோட மதிப்பு கண்டுபிடிக்கிறது, அடுத்து பாஸ்கல் முக்கோணத்தின் மூன்றாவது சாய் வரிசை. அடுத்து 8 கேள்வி கொடுத்து 5 கேள்வி சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக 2இல் 1 எழுதணும்.
அடுத்ததாக அதற்குண்டான விடைகள். முதல்ல 5 கேள்விகள் தேர்ந்தெடுத்து எழுதுக அதற்குண்டானது. அடுத்து வந்து கோடிட்டிடங்களை நிரப்புக. மூன்றாவது 5 வந்து சரியா தவறா, நான்காவது 5 பொறுத்துக, சரிங்களா? அதற்குண்டான 20 கேள்விகளுக்கு உண்டான விடைகள். ஒரு மதிப்பெண் கேள்விகள் முடிஞ்சிருச்சு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா 2 மதிப்பெண் கேள்விகள் 21 விரிவாக குறியீட்டில் எழுதுக. 22 வந்து தசம பின்னமாக மாற்றுக. 23 எது பெரியது, அதாவது எது அதிக எடையுடையது. 24 எண் கோட்டில் குறிக்க. 25 சுற்றளவு கண்டுபிடிக்கிறது. 26 பரப்பளவு கண்டுபிடிக்கிறது. 27 அடுக்குக்குறி விதிகள். 28 அடுக்கு குறியீட்டில் எழுதுக. 29, 30, 31 மற்றும் 32ற்கான விடைகள். 33, 34, 35. அடுத்து வந்து 5 மதிப்பெண் கேள்வி வந்துருச்சு இல்லைங்களா? 36. அடுத்ததாக ஏறு வரிசை இறங்கு வரிசை 37.
38 வட்டக்கம்பிகளினுடைய நீளம் கண்டுபிடிக்கிறது. 39 செவ்வக வடிவ பாதையின் செவ்வக பாதையின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறது. 40 வந்து அடுக்கு குறியீடு. 41 டபிள்யூ கண்டுபிடிக்கிறது. 40 அடுக்கு குறியீடு, 41 டபிள்யூ கண்டுபிடிக்கிற கணக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 42 இசட்டினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கிறது. அடுத்து 43 பாஸ்கல் முக்கோணம். 44 செய்முறை வந்து நீங்கள் எழுதிங்க. ஒரு முக்கோணம் வந்து வரைகிறது உதவிப்படம். அடுத்ததான் முக்கோணம் எப்படி இருக்குன்னு தோராயமாக பார்த்துங்க. அடுத்து நீங்கள் முக்கோணத்தையே இவ்வாறு வரையலாம். வரைமுறை எப்படி எழுதுறதுன்னு எழுதி கொள்ளுங்கள். அடுத்ததாக கடைசியான, சரிங்களா, இதை பயன்படுத்தி நீங்கள் எப்படி எழுதிருக்கீங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.